சாமி வரும்போது உடம்புல தெரியும் சில அறிகுறிகள். நம்ம மேல சாமி வருது, அதை எப்படி நாம உறுதி செய்ய முடியும் என்கின்ற நான் அறிஞ்ச ஒரு சில அறிகுறிகளை நண்பர்களுக்கு வேண்டி பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சாமி உடனே வந்துடாதுங்க. முதல்ல சாமி வரணும்னா நம்மளுடைய உள்ளம், அதே சமயம் நம்மளுடைய உடம்பு சுத்தமா இருக்கணும். சரி, உள்ளமும் சுத்தமா இருக்கு, உடலும் சுத்தமா இருக்கு. இது ரெண்டு மட்டும் இருந்தா பத்தாது, கடுமையான விரதம் இருக்கணும். தெய்வத்தை என் பிள்ளை எனக்காக இப்படி துடியா விரதம் இருக்கப்பா, என் பிள்ளைய என்னுடைய வாகனத்தை நாம் போய் தொடணும்னு ஆசையோட சாமி நினைக்கணும். அப்படி நம்மளுடைய விரதங்கள் இருக்கணும், நாம செய்யற தான தர்மங்கள் இருக்கணும், நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கணும், நம்மளுடைய சிந்தனைகள் இருக்கணும். சரிங்க, அது என்ன சில அறிகுறி? ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும், குழந்தைகளுக்கும் பொருந்தும். ஏன் குழந்தைகள்னு சொல்றேன்னா, சப்த கன்னிகள் எல்லாம் குழந்தைகள் மேல வரும். ஒரு சில பெண் தெய்வங்கள் எல்லாம் குழந்தைகள் மேல வரும், அதனால சொல்றேன். சரிங்க, என்னென்ன அந்த அறிகுறிகள்? முதல் அறிகுறி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, உடம்பு சிலிர்க்கும். ஏன் உடம்பு சிலிர்க்குதுன்னா, என்னுடைய தேகம், என்னுடைய உடல், என்னுடைய உள்ளம் என் மேல வர சாமி கூட பேச தயாராகுது. இதுதான் முதல் அறிகுறி. உடம்பு சிலிர்க்குது அப்படின்னா சாமி வந்துருச்சுன்னு அல்ல. ஒரு இடம் இருக்கு, ஒரு இருப்பிடம் இருக்கு. அந்த எல்லையில சுத்தம் பண்ணத்துக்கு அப்புறம் அந்த தெய்வம் உள்ள நுழையும். அந்த சுத்தமான செயல் என் உடம்புல நடக்குது, என் உள்ளத்துல நடக்கும். என் மேல, என் தேகத்து மேல என் சாமி வரப்போகுது. அதனால என்னுடைய உடலை நான் அழகா நான் வச்சுக்கணும். அந்த ஒரு அறிகுறி தான் உடம்பு ஜிபு ஜிபு ஜிபுன்னு புல்லரிக்கும். புல்லரிக்கிறது எப்படி புல்லரிக்கும்னா, நம் கை ரோமங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே இந்த ஊசியை நிக்க வச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி நிற்கும். இப்படி நிற்கும் புல்லரிப்பு. சாமி வர என்னுடைய தேகம் ரெடி ஆயிடுச்சு. முதல் அறிகுறி கண்ணுல காட்டிச்சு. இரண்டாவது அறிகுறி கொட்டாவி. ஆண் தெய்வத்தை பெண் தெய்வங்களை விட, ஆண் தெய்வத்தை பெண் தெய்வங்களை விட ஆண் தெய்வத்தை சுமக்கிற, அதாவது இது ஏன் ரெண்டாவதுண்டா, இது வருஷப்படியெல்லாம் இல்லை, மாறி மாறி வரும். அந்த இடத்துல சில ஒரு ஆண் தெய்வங்கள் இருக்குதுன்னா, அருள்வாக்கு சொல்ற தெய்வங்கள் இருக்குதுன்னா, அந்த இடத்துல கொட்டாவி வரும்.
அந்த கொட்டாவி வரும்போது அருள்வாக்கு பேசுகிற தெய்வங்கள் அங்கே அருள்வாக்கு சொல்றதுக்கு அந்த தேகம் அதே சமயம் இது போன்ற அறிகுறிகளை வெளிப்படுத்தும். இது ரெண்டாவது. மூணாவது கண்ணீர், அழுகை. அழுகையும் வரும், கண்ணீரும் வரும். ஏன் கண்ணீர் வருது? கண்ணீர் வந்துச்சுன்னா ஒரு சில தெய்வங்கள் வந்த உடனே தேம்பி தேம்பி அழுவாங்க. அதனால சாமி வந்துருச்சுன்னு இல்லை. எங்க கண்ணீர் வரும் அப்படின்னா ஒரு தெய்வம் குறைபாடு இருக்கு, அல்லது அந்த தெய்வத்துக்கு தேவையான கிடைக்கல, அந்த தெய்வம் அந்த எல்லையில மிதிக்க அச்சப்படும், ஒதுங்கி நிற்குதும் அப்படின்னா அந்த சாமியாடிக்கு கண்ணீர் வரும். அதே சமயம் தேம்பி தேம்பி அழுகை வரும். அதை வச்சு நாம புரிஞ்சிக்கணும். முதல்ல அழுகை வருதுங்கிறதுல நல்லது அல்ல. அழுகை வந்தாலே ஏதோ ஒரு குறைபாடு இருக்குங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். ஏனென்னா தெய்வம் கண்ணீரை யாருக்கும் அந்த கண்ணீரோட கோலத்தை காட்டிராது, அதை வெளிப்படுத்தத்தான் அழுக வரும். நாலாவது, மறு நறு நறு நறுன்னு பல்ல கடிப்பாங்க. ரொம்ப உக்கிரமான தெய்வம் வீரபத்ரன், நரசிம்மர், சுடலமாடன், சுடல வைரவன், காளி, நிறைய தெய்வங்கள், விஷ்ணுவோட அவதாரங்கள், சிவனோட அம்சம், இது போல ரொம்ப உக்கிரமான தெய்வங்கள், ஆக்ரோஷமான தெய்வங்கள். ஒரு சில தெய்வங்கள் எல்லாம் வரும். படி அந்த தெய்வங்கள் எல்லாம் வரும்போது பல்ல கடிப்பாங்க. இது நாலாவது. உடம்பு முறுக்கேறும். இப்படி உடம்பானது இரும்பா மாறும். எப்பா சாமி வந்துச்சுன்னா அவரை பிடிக்கவே முடியலப்பா, அவர் உடம்பு இரும்பாயிடுச்சு, நாங்க 4-5 பேர் போனாலும் அவரை பிடிக்க முடியல, இதுக்குள்ள கொண்டு வர முடியல, அவரை நிப்பாட்ட முடியல, அவரை எழுந்து நிக்க வைக்க முடியல, ரொம்ப வேகமா இருக்கு அந்த சாமி. இப்படி அந்த உடம்பானது நாட்டி நரம்புல இருந்து ஆதியில இருந்து அந்த வரைக்கும் அந்த உடலை முறுக்கேறும். ஆண் தெய்வங்கள் பெரும்பாலும் ஆக்ரோஷமான தெய்வங்கள். இது அஞ்சாவது. ஆறாவது உழவ சத்தம். உழவ சத்தம் எப்படி இருக்கும் தெரியுமா? கல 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 கலவன்னு இந்த பூசைக்கு மணி அடிப்பாங்கல்ல, இப்படி இருக்கும். அந்த அம்மாவுக்கு உழவ போடவே தெரியாது. ஆனா சாமி வந்துருச்சுன்னா அந்த நாக்கானது அந்த மணி போல அந்த குலவ சத்தம் கட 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 கடவன்னு அடிக்கும். அந்த குலவை வந்தாலே இன்னொரு வராத சாமியை கூட வர வைக்கும். இது ஆறாவது. ஏழாவது, என் மேல சாமி வருது அப்படின்னா அந்த இடத்துல கூச்சல் இருக்காது, குழப்பங்கள் இருக்காது, சண்டைகள் இருக்காது, சச்சரவுகள் இருக்காது. ஏன்? அந்த இடத்துல தெய்வம் வாசம் பண்ண போகுது. திசைகள்ல இருந்து சவனம். எது மாதிரி சகனம்? அதாவது ஒரு பக்கம் பல்லி சத்தம், ஒரு பக்கம் குருவி சத்தம், ஒரு பக்கம் இது போன்ற உயிரினங்கள், நாய் சத்தம், மாடு பசுமாடு சத்தம், இது போன்ற இருக்கின்ற தெய்வங்களோட வாகனங்களாக இருக்கிற எல்லா வாகனங்களும் அந்த இடத்துல சத்தமிடும்.
முக்கியமானது உடம்பு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். உடம்பு, உள்ளம், நம்மளுடைய ஆத்மா இதெல்லாம் சுத்தமாக இருக்கும் போதுதான் நம் உடம்புல சாமி வரும்.